நாலு வாய் அள்ளி போட்டுக்கிட்டு வான்னு சொல்லக்கூடாது. பள்ளிக்கூடத்துக்கு நேரம் ஆச்சு, ஆட்டோ வந்துடுச்சு, தின்னு சீக்கிரங்கப்படாது பிள்ளைய. அதை அரைச்சிக்கிட்டே இருக்கும், அது உமிழ்நீரோடு சேரும். உலகத்துல சிறந்த தண்ணி ரெண்டு தண்ணி தான். ஒன்னு வாயில சுரக்கிற உமிழ்நீர், இன்னொன்னு கண்ணுல சுரக்கிற கண்ணீர். இது ரெண்டு எல்லா புண்ணையும் ஆத்தும். அப்ப அரைச்சிக்கிட்டே இருந்தா உமிழ்நீர் நிறைய நிறைய சேர்ந்து உள்ள போகும்போது உணவு பாதுகாக்கிற அத்தனை புண்ணையும் அதை ஆத்தும். நம்ம திங்கிறதுல மாவும் சர்க்கரையும் வாயிலேயே கரையணும். வாயில கரைஞ்சா வயிற்றுல தங்காம நேர சிறு உடலுக்கு போய் சேரும். இனிப்பு எதுவா இருந்தாலும் சரி, மாவு பொருள் எதுவா இருந்தாலும் சரி, வாயில போட்டு அரைச்சிக்கிட்டே இருக்கணும். அது தானா இறங்கணும். அதை இன்னொரு சுவையான சம்பவத்தோட வெள்ளிமலை சொன்ன மாதிரி சொன்னேன்னா உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அவர் ஒரு மலை வாங்கி போட்டிருந்தாரு. மலையில தான் இயற்கை விவசாய மருத்துவமனையை கட்டணும்னு அவர் நினைச்சாரு. அதுல எப்படி செடி வளர்க்கறதுன்னு தெரியல. அதுக்குதான் என்ன கூட்டிட்டு போனாரு.